அடுத்தபடியாக கருட புராணம் பகுதியில் பகுதி பதினான்கு பார்க்க போகிறோம். அதாவது தான தர்மத்தின் பலன்கள் முக்கியமான பதிவு, எல்லாரும் பார்க்க மறக்காதீங்க. மனிதன் செய்கிற தான தர்மங்களின் அடிப்படையில் எந்த விதம் ஒருவன் பிறப்பெடுக்கிறான், அந்த தான தர்மங்கள் அவருக்கு எந்த வகையில் உதவியாக இருக்கின்றன என்பதை எடுத்துரைக்க வேண்டும் என்று கருடாழ்வார் வைகுண்டநாதரிடம் வேண்டினார். அதற்கு பெருமாள் கூறிய பதில்கள்: புன்னகை பூத்த வைகுண்டநாதரோ, மனிதனின் ஒவ்வொரு செயலுக்கும் அவர்களின் கர்மாக்களும் தொடர்பு கொண்டிருக்கிறது. கர்மாக்களின் அடிப்படையிலேயே ஒவ்வொருவரின் பிறவிகளும் பிரிக்கப்பட்டுள்ளது. ஒருவர் தாழ்ந்தும் மற்றொருவர் உயர்ந்தும் பிறப்பது என்பது அவர் செய்கின்ற கர்ம வினைகளின் அடிப்படையிலேயே. உலகில் வாழ்கிற மனிதர்கள் தங்களின் சுதந்திரத்திற்காக மற்றொருவரின் சுகத்தை கெடுக்காமல் இருக்க வேண்டும். ஒருவரை அழித்து வாழ்பவர் தாழ்ந்த பிறவியை அடைகின்றார். வாழ்நாளில் மனிதன் ஈட்டுகின்ற பொருளில் அவனின் சூழ்நிலைக்கு ஏற்ப நல்ல காரியங்களுக்கு நன்மை அளிக்கும் விதத்தில் செலவிடப்பட வேண்டும். அவ்விதமாக செலவிடப்படாத அந்த செல்வங்கள் யாவும் அவனுடைய மறைவிற்கு பிறகு பலவிதமான முறைகளில் அழிந்து போகும். ஒருவரிடம் இருக்கும் செல்வம் என்பது எப்பொழுதும் நிலையானதாக இருப்பதில்லை, இருக்கப் போவதும் இல்லை. பூர்வ ஜென்மத்தில் நாம் செய்த அறச்செயல்கள் மற்றும் தான தர்மங்களின் அடிப்படையிலேயே நாம் அடுத்த பிறவிகளில் பாக்கியசாலிகளாக பிறக்கின்றோம். அதை உணர்ந்து அனைவரும் அவர்கள் எடுத்த இந்த பிறவியிலும் தான தர்மங்களை செய்து தன்னை சார்ந்திருப்பவர்களை எப்பொழுதும் வஞ்சனை செய்யாமல் வாழ்பவர்கள் அடுத்தடுத்த பிறவிகளில் தனவான்களாக பிறப்பார்கள். தான தர்மங்கள் என்பது ஒருவனை எப்பொழுதும் தாங்கி நிற்கக்கூடியதாக இருப்பதே. செய்கின்ற தான தர்மங்களை அன்புடனும் பக்தியுடனும் எவன் ஒருவன் செய்கின்றானோ அவன் எண்ணியவற்றையெல்லாம் எண்ணிய வண்ணமாகவே அடைவான். திருமால் கருடனிடம் தான தர்மங்களின் சிறப்புகளை பற்றி விளக்குகின்றேன், கவனமாக கேட்பாயா என்றார். அதாவது ஒருவன் செய்கின்ற தானம் என்பது சிறிய அளவாக இருந்தாலும் அந்த தானத்தை மனதில் எண்ணி அன்புடன் மற்றவர்களுக்கு செய்வாராயின் அந்த தானம் மிகப்பெரியதாக நன்மை அளிக்கும் வகையில் இருக்கும். தான தர்மங்கள் மட்டுமே புண்ணியமானவையாக இருப்பதில்லை. ஒருவர் மன தூய்மையோடு எந்த ஒரு பிரதிபலனையும் தான் செய்கின்ற காரியத்தில் எதிர்பார்க்காமல் செய்கின்றானோ அந்த கர்மங்கள் எல்லாம் நல்வினையாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். தவ ஒழுக்கத்தில் மன ஒருமைப்பாட்டுடன் பொருந்தி வாழ்பவர்கள் எந்தவிதமான தான தர்மங்களையும் செய்ய வேண்டியதில்லை. அவர்களுடைய தவமே எம்முடைய உலகத்திற்கு அவர்களை அழைத்துச் செல்லும். மன தூய்மை மற்றும் அன்பு இல்லாமல் செய்யப்படுகிற தான தர்மங்களும் ஒழுக்கமும் நம்பிக்கையின்மையும் இல்லாத தவமும் எவருக்கும் பயன்படாதவையாகும். இவ்விதமான இவ்விதமாக நாராயணன் எடுத்துரைத்த நல்லுரைகளை பொறுமையுடனும் பணிவுடனும் கேட்டார் கருடாழ்வார். பகவானே, மனிதர்கள் இறந்த பின்பு உடல் இல்லாமல் ஆவியாய் அலைந்து திரிந்து அவல நிலைக்கு ஆளாகும் நிலை ஏற்படாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தாங்கள் எடுத்துரைக்க வேண்டும் என்று வேண்டினார் கருடாழ்வார். அதற்கு நாராயணரும், கருடா, மனிதன் இறந்த பின்பு, அதாவது மனிதனின் உடலில் இருந்து அவன் உயிரானது பிரிந்த பிறகு அந்த உயிர் ஆவி வடிவத்தை பெறுகிறது. அந்த ஆவி வடிவம் என்பதுதான் பிரேத ஜென்மமாகும். அந்த பிரேத ஜென்மத்துடன் அவன் அலைந்து திரிந்து கொண்டிருப்பான். அந்த கொடுமையிலிருந்து விடுபட வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் சில புண்ணிய கர்மாக்களையும் செய்ய வேண்டும். அந்த பிரேத ஜென்மம் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய ஒவ்வொருவரும் விருதோற்சர்க்கம் விருஷோசர்க்கம் என்ற கர்மாவை செய்ய வேண்டும். அதாவது காளை கன்றை, நாட்டுக்காளைகள் தானமாக கொடுப்பவர்களுக்கு பிரேத ஜென்மம் ஏற்படாமல் இருக்க வாய்ப்பு உண்டாகும். ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்கள் இறப்பாரானால் அவர்களுக்கு பிரேத ஜென்மம் ஏற்படுவது இல்லை. இதில் ஆண் பெண் என்ற பாகுபாடும் கிடையாது. ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர் இறப்பவர்களில் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவர்களுக்காக அவர்களின் குடும்பத்தை சார்ந்தவர்கள் காளை கன்றை தானமாக கொடுக்க வேண்டும். காளை கன்றை தானமாக கொடுப்பதன் மூலம் பிரேத ஜென்மம் என்ற கொடுமையான நிலைக்கு இறந்தவர்கள் ஆளாகாமல் தவிர்க்க முடியும். ஆவியாக சுற்றித் திரியும் நிலையிலிருந்து விடுபட வேண்டுமெனில் விருஷோற்சர்க்கத்தை அன்றி வேறு எந்த பரிகாரமும் சிறப்பை அளிக்காது. வாழ்கின்ற பொழுது செய்யும் தான தர்மங்களும் இருக்கின்ற விரதமும் வேள்வி நின்ற பலன்களும் இறந்தவர்களை பிரேத ஜென்மம் என்ற கொடுமையில் இருந்து அவர்களை எந்த நிலையிலும் காப்பாற்றாது என்பதையும் கூறினார் திருமால். சர்வலோகங்களையும் காத்து ரட்சித்து கொண்டு இருக்கக்கூடிய நாராயணரே, எப்பொழுது விருஷோசர்க்கம் என்ற கர்மாவை செய்ய வேண்டும், இறப்பதற்கு முன் அந்த கர்மாவை செய்ய வேண்டிய காலகட்டத்தையும், ஒருவேளை
டவுசர் மாத்தணும்.
ஒருவேளை அதை செய்யாமல் இருந்தால் ஏற்படும் விளைவுகளையும், ஒருவேளை அவர்களது குடும்பத்தை சார்ந்த நபர்கள் இறந்த நபருக்கு எப்பொழுது செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் அதன் பலன்கள் பற்றியும் எடுத்துரைக்க வேண்டும் என்று பெருமாளை தொழுது வேண்டினார் கருடன். கருடை கருணை கடலான ஸ்ரீமத் நாராயணர் கருடனை நோக்கி விருஷோற்சர்க்க கிரியை பற்றி கூறுகிறேன், கேட்பாயாக என்றார். நமது பித்ருக்களுக்கு செய்யப்படுகிற சிரார்த்தம் முதலிய செயல்கள் யாவும் விருஷோற்சர்க்கம் என்னும் கர்மாவை செய்தால் மட்டுமே இறந்த நமது பித்ருக்களுக்கு பய பலனளிக்கும் விதத்தில் இருக்கும். இந்த கர்மாவானது ஒருவர் இறந்த பதினொன்றாம் நாளன்று செய்யப்பட வேண்டும். ஒருவேளை இதை யாரும் செய்யவில்லை எனில் அவர்கள் அனைவரும் ஆவியாக திரிந்து பலவிதமான இன்னல்களுக்கு அவதிப்பட நேரிடும்.
யாருக்கெல்லாம் விருஷோற்சர்க்கம் செய்யப்படுகின்றதோ அவர்கள் அனைவரும் நற்கதியை அடைய முடியும் என்பது திண்ணமாகும். விருஷோற்சர்க்கம் என்கின்ற கிரியை இறந்தவர்களின் மனைவியோ அல்லது மகனோ செய்யலாம். அவனுடைய பெண் அல்லது பெண் வயிற்றில் பிறக்கும் குழந்தைகளும் அதை செய்கின்ற தகுதியுடையவர்கள் ஆவார்கள். திருமால் கருடனிடம், ஒருவேளை இறந்தவருக்கு ஆண்மகன் இருக்கும் பட்சத்தில் விருஷோற்சர்க்கம் செய்கின்ற முழு தகுதியும் அவனுக்கு மட்டுமே உரியதாகும். மற்றவர்கள் செய்யக்கூடாது. மகன் இல்லாத பட்சத்தில் மட்டுமே மற்றவர்கள் அதை செய்யலாம் என்று கூறினார். நாராயணர் கூறியதை பணிவுடன் கேட்டுக்கொண்டிருந்த கருடனுக்கு ஒரு சந்தேகம் எழத் துவங்கியது. அதாவது, புத்திரர்கள் இல்லாதவர்கள் இறந்தால் அவர்களுக்கு இந்த கிரியை யார் செய்வார்கள்? அவர்களுக்கு எந்த நிலை ஏற்படும் என்பதே அந்த ஐயமாகும். அதையும் நாராயணனிடம் கேட்டார் கருடன்.